மாட்டு வியாபாரியை மண்வெட்டியால் வெட்டி படுகொலை செய்து புதைத்த நபர் பட்டிவீரன்பட்டி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் புதைக்கப்பட்ட உடல் வட்டாட்சியர் முன்னிலையில் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டி அருகே ஐயம்பாளையத்தைச் சேர்ந்தவர் மாட்டு வியாபாரி காளி, வயது 62. ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த விவசாயி ராமர், வயது 35 என்பவர் மாட்டு வியாபாரி காளியிடம் 20க்கும் மேற்பட்ட பசுமாடு கன்றுக்குட்டியுடன் வாங்கித் தர வேண்டும் என கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு ரூபாய் 3 லட்சம் முன்பணம் கொடுத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதில் மாட்டு வியாபாரி காளி ராமருக்கு பசுமாடு கன்றுகள் வாங்கி கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஐயம்பாளையம் பெரிய ஐயனார் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் கடந்த 3ஆம் தேதி புதன்கிழமை மாட்டு வியாபாரி காளியும் விவசாயி ராமரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதில் ஆத்திரமடைந்த விவசாயி ராமர் மண்வெட்டியால் காளியை வெட்டி கொலை செய்து யாருக்கும் தெரியாமல் கோவில் நிலத்திலேயே புதைத்து வைத்துள்ளார். கொலை செய்த ராமர் தனது மனசாட்சிக்கு பயந்து 2 நாட்களுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை பட்டிவீரன்பட்டி காவல் நிலையத்தில் காளியை கொலை செய்ததாக சரணடைந்தார். இது குறித்து பட்டிவீரன்பட்டி காவல்துறையினர் மற்றும் ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன் தலைமையில் புதைக்கப்பட்ட இடத்தில் காளியின் உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் முட்புதருக்குள் மறைத்து வைத்திருந்த மண்வெட்டியை கைப்பற்றி பட்டிவீரன்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.